ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் கொடுத்ததை திரும்ப பெறாத பெயரே உதவி என்று சொல்லப்படுகின்றன. திரும்பி பெற்றுவிட்டால் அதன் பெயர் உதவி அல்ல, கடன். இங்கு எல்லோரும் சொல்லும் வார்த்தை உதவி செய்தேன் திரும்பி தரவில்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் அது சரியான வார்த்தை அல்ல. சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் மனிதனின் மனநிலையை மாற்றுகின்றது. மாறாத மனநிலை உடையவரே இறைவன் வாழும் தேகமாக சொல்லப்படுகின்றன. இது போன்ற மனிதர் கிடைத்துவிட்டால் நமக்கு சிறப்பான நட்பு என்று ஆன்மீகம் அருளுகின்றன. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.